உலக பட்டினி தினத்தையொட்டி விழுப்புரம் த.வெ.க சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் உலக பட்டினி தினத்தையொட்டி விழுப்புரம் தமிழக வெற்றிக் கழகம் த.வெ.க சார்பில் சிறப்பு திட்டமாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட த.வெ.க தலைமையில் விழுப்புரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் மோகன் தலைமையில் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் விஜய் காளிதாஸ், மாவட்ட துணை செயலாளர் சுமன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் விஜய் கோப்பு, கோலியனூர் ஒன்றியம் மைக்கேல், மாவட்ட விவசாய அணித் தலைவர் திருமலைவாசன் உள்ளிட்ட விழுப்புரம் தெற்கு மாவட்ட ஒன்றிய, நகர வார்டு கிளை த.வெ.க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க உலக பட்டினி தினத்தை இன்னைக்கு நிறைவேற்றும் வகையில் எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி தமிழகத்தில் பசியால் எந்த மக்களுமே வாடக்கூடாதுன்றதுக்காக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணு ஆண்டு காலமாக நாங்கள் பார்த்திங்கன்னா அந்த பட்டினி தி- தினத்தை அங்கங்கேயும் இருக்கும் ஏழை எளிய மக்களை கூப்பிட்டு வந்து நாங்கள் பெஞ்சு போட்டு அவங்கள வந்து அமர வைத்து அறுசுவை கொடுத்து அவங்கள வந்து வயிறார சாப்பிட வச்சு அனுப்பிட்டுருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விழுப்புரம் தெற்கு மாவட்டம் சார்பாக பார்த்தீங்கன்னா ரயில் ரயில்வே ஜங்ஷன் இந்த இடத்துலையும், பள்ளிவாசலில் ஒரு இடத்துலையும், புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து நகராட்சி திடல்லையும், அது மட்டும் இல்லாமல் கோலியனூர், சிறுவந்தாடு, இது இல்லாமல் நம்ம விழுப்புரம் தெற்கு மாவட்டம் அங்கங்கே எல்லா நிர்வாகிகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பசி இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கணும்னா தமிழகத்தின் தலைவர், எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மட்டும் சிஎம் ஆனால் மட்டுமே அது சாத்தியம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டு, எங்கள் தலைவர் சிஎம் ஆனார்னா கண்டிப்பாக பட்டினியே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடன் இருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.